நபிகளாரின் உயர்வான பண்புகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையும் ஓரக்கண்ணால் பார்க்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை சந்தித்தாலும் தாங்களே முதலில் சலாம் கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேசையில் அமர்ந்து எப்போதும் உணவருந்தியதில்லை. தரையில் அமர்ந்து உணவு விரிப்பு விரித்து உணவருந்துவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கும்போது பார்வையை தாழ்த்தி வைத்திருப்பார்கள். ஏதாவது ஒரு உணவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனதுக்கு பிடிக்காததாக இருந்தால் அதை குறை கூற மாட்டார்கள். மௌனமாக அதனை தவிர்த்து விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைப்பாகை அணிந்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கும்போது பின்னால் திரும்பி பார்க்க நாடினால் முழு உடலையும் திரும்பி பார்ப்பார்கள். வெறும் கழுத்தையோ பார்வையோ திருப்ப மாட்டார்கள். எந்த சபையிலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்டால் எங்கு சபை முடிகிறதோ அங்குதான் அமர்வார்கள். சபைக்கு நடுவே சென்று அமர ஒருபோதும் முயற்சி செய்ய மாட்டார்கள். யாரேனும் அனுமதி கேட்காமலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்துவிட்டால் அவரை திருப்பி அனுப்பி வைப்பார்கள். மேலும் திரும்பி சென்று சலாம் உரைத்துவிட்டு உள்ளே வாரும் என்று கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் பிறர் மனம் புண்படியாகவோ கேலியாகவோ பேச மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்க செல்லும் முன் உளு செய்து விட்டு படுக்கைக்கு செல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலப்புறமாக ஒருக்கணித்து வலது உள்ளங்கையை வலது கன்னத்தின் கீழ் வைத்து உறங்குவார்கள். இதுவே நபிகளாரின் உயர்வான பண்புகளாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.